من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله، وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதர்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆ தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம் மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத் தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துஆவை ஆதரவு வைத்தவனாக எனது ஜும்மாவை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கனிமானவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல படைப்பினங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த படைப்பினங்களில் மிக சிறந்த படைப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித இனத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மனித இனத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த மனிதராக எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களில் சிறந்த மனிதர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டு நபியினுடைய அந்த நுபுவத்து கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்று வாழ்ந்த சஹாபாக்களுடைய உள்ளத்தில் ஈமான் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக சில அற்புதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நிகழ்த்துவான். இந்த அற்புதம் என்பது சஹாபாக்களுடைய ஈமான் மட்டும் வலுப்படுவதற்கு இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்பு பெருமானாரை ஈமான் கொள்ளக்கூடிய கியாமத் நாள் வரை வரக்கூடிய ஒவ்வொரு மனிதரினுடைய உள்ளத்தில் ஈமான் வலுப்பட வேண்டும் என்பதற்காக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல அற்புதங்களை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றார்.
ஆனால் ஒரே ஒரு அற்புதம் மட்டும் கியாமத் நாள் வரை அழியாமல் அப்படியே இருக்கும் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு அற்புதத்தை மட்டும் சொல்வார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கேட்கின்றார்கள், தோழரே, ஒரு சிறந்த கூட்டம் ஒன்று இருக்கிறது, அது எந்த கூட்டம் என்று உங்களுக்கு தெரியுமா என்பதாக சஹாபாக்களிடத்தில் பெருமானார் கேட்கின்றார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கூறுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், மலக்குமார்களுடைய கூட்டமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று கூறுகிறார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நபிமார்களுடைய கூட்டமா? அதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்கிறார்கள். அதற்கு சஹாபாக்கள் கூறுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களை ஈமான் கொண்ட நாங்களா என்று கேட்கின்ற பொழுது சஹாபாக்களிடத்தில் பெருமானார் கூறுகிறார்கள், நீங்கள் என்னை நீங்கள் பார்க்கின்றீர்கள், எனக்கு இறக்கப்படக்கூடிய வகையை நீங்கள் பார்க்கிறீர்கள், எனக்கு காட்டப்படுகின்ற எனக்கு கொடுக்கப்படுகின்ற முஅஜிஸா அற்புதங்களை நீங்கள் கண்கூடாக பார்த்து வருகிறீர்களே என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் மரணித்ததற்கு பிறகு பின்னால் ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டத்தார்கள் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள், எனக்கு இறக்கப்பட்ட அந்த வகையை கண்கூடாக பார்த்திருக்க மாட்டார்கள், நான் நிகழ்த்திய முஅஜிஸா அற்புதங்களையும் அவர்கள் கண்ணால் பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் யாரோ ஒருவர் சொல்கிறார் என்பதற்காக முஹம்மது என்ற ஒரு நபி வந்தார், அவர் அல்லாஹ்வுடைய தூதர், அவர் இஸ்லாம் என்ற ஒரு அற்புத மார்க்கத்தை கொண்டு வந்தார், அதுதான் உண்மையான மார்க்கம், அவர் உண்மையாளர் என்று ஒருவர் சொன்னதை கேட்டு ஒரு கூட்டமே என்னை ஈமான் கொள்வார்கள். இவர் சொன்னதை கேட்டு ஒரு கூட்டமே அல்லாஹ்வை ஈமான் கொண்டு குர்ஆனை ஈமான் கொண்டு உங்களையும் ஏற்றுக்கொண்டு பின்னால் ஒரு கூட்டம் வரும், அவர்கள்தான் சிறந்த கூட்டத்தார்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை குறிப்பிட்டார்கள். அவர்கள் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள், நாம் நபியை பார்த்ததில்லை, நபிக்கு இறக்கப்பட்ட வகையை நாம் கண்கூடாக பார்த்ததில்லை, நபிக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிஸாவை பெருமானார் நிகழ்த்துகின்ற பொழுது நாம் அந்த முஅஜிஸா அற்புதத்தை நாம் கண்ணால் பார்த்ததில்லை. நமக்கு ஒருவர் சொல்கின்றார், ஆனால் நாம் பெருமானாரை ஏற்றுக்கொண்டோம், அல்லாஹ்வை நாம் ஏற்றுக்கொண்டோம், குர்ஆனை ஏற்றுக்கொண்டோம். அப்பேற்பட்ட நம்மளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த கூட்டம் என்பதாக நம்மளை பெருமானார் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள்.
அதைத்தான் பெருமானார் கூறுவார்கள், எனக்கு பல அற்புதங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது, எனக்கு நான் பல அற்புதங்களை நான் நிகழ்த்திருக்கின்றேன், ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிஸா அற்புதங்களில் மிக சிறந்த ஒரு அற்புதம் என்றால் அது அல் குர்ஆன் ஷரீஃப் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எதற்கு என்றால் பெருமானார் நிகழ்த்தக்கூடிய அற்புதம் என்பது அந்த நேரத்தில் ஏற்பட்டு அப்படியே மறந்துவிடும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தோடு பேசினார்கள், சஹாபாக்கள் பார்த்தார்கள். உடும்போடு பேசினார்கள், சஹாபாக்கள் பார்த்தார்கள். ஒரு மிம்பர்படி மரக்கட்டையோடு பெருமானார் பேசினார்கள், மரக்கட்டை அழுதது. அதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரக்கட்டைக்கு ஆறுதல் கூறினார்கள். இதை சஹாபாக்கள் பார்த்தார்கள். ஆனால் குர்ஆன் என்பது கியாமத் நாள் வரை பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த குர்ஆன் என்பது எனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்களில் மிக சிறந்த ஒரு அற்புதம் அது அல் குர்ஆன் ஷரீஃப். காரணம், அது எனக்கு கொடுக்கப்படும் அந்த அற்புதத்தை கியாமத் நாள் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை பற்றி கூறுகின்ற பொழுது பல அற்புதமான விஷயங்களையும் சொல்லித் தருவார்கள். அதாவது இன்று மனிதர்கள் பல பாவங்கள் செய்பவர்கள், ஆனால் பாவத்தில் இருந்து அந்த மனிதன் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு நுழைய வேண்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்ற பொழுது சின்ன சின்ன அமல்களை செய்வதன் மூலமாகவும் நீங்கள் சொர்க்கம் நுழைவீர்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சின்ன அமல், அந்த சின்ன அமலின் மூலமாகவும் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான் என்பதாக சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு, ஃபர்லுடைய தொழுகையை தொழுததற்கு பிறகு அந்த இடத்திலிருந்து எழுந்து செல்லாமல் அந்த இடத்தில் அமர்ந்தவாறு எவர் ஒருவர் ஆயத்துல் குர்சியை 3 முறை ஓதுகின்றாரோ அவருக்கு சொர்க்கம் உறுதி என்பதாக பெருமானார் கூறினார்கள். அதே போன்று பெருமானார் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் குர்ஆனை ஓதினால் அல்ல, குர்ஆனை தன் கண்களால் பார்த்தாலே சொர்க்கம் என்றார்கள் பெருமானார். குர்ஆனை வெறும் கண்களால் பார்த்தால் சொர்க்கம் என்று கூறினார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்களுக்கு எல்லாம் ஆச்சரியம். அப்பொழுது பெருமானார் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நிஅமத்தில் அல்லாஹ்வோடு பேசுவது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு தொடர்பு வைத்து அல்லாஹ்வோடு நேரடியாக பேசக்கூடிய ஒரு நிஅமத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், இறைவா, நான் சொர்க்கவாசி, நான் இந்த உலகத்தில் யாரையாவது எனக்கு காட்டு என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ் கூறினான், இந்த இடத்தில் ஒரு பெண்மணி இறந்து கிடப்பால் அந்த பெண்மணி சொர்க்கவாசி என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கூறினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த இடத்திற்கு விரைந்து செல்கிறார்கள். போய் பார்க்கின்ற பொழுது ஒரு பெண்மணி குப்பை மேட்டில் இறந்து கிடப்பதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்து ஆச்சரியம். ஒரு குப்பை மேட்டில் இறந்து கிடக்கக்கூடிய இந்த பெண்மணி சொர்க்கவாசியா? அப்பொழுது மக்கள் எல்லோரையும் அழைத்து, இவ்வாறு இந்த பெண்மணி இங்கே இறந்து கிடக்கின்றாரே, இந்த பெண்மணி யார்? இந்த பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அமலை செய்து வருகிறாரா என்று கேட்கின்ற பொழுது அந்த ஊரில் உள்ள மக்கள் சொல்கிறார்கள், மூசா நபியே, இந்த பெண்மணி பெரிதாக எந்த ஒரு அமலும் செய்ததில்லை. நாங்கள் பார்க்கும் போதெல்லாம் இந்த பெண்மணி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இருப்பார். என்னவென்றால் தௌராத் வேதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த தௌராத் வேதத்தை அந்த பெண்மணிக்கு ஓத தெரியாது. தௌராத் வேதத்தை அந்த பெண்மணிக்கு ஓத தெரியாது. ஆனால் அந்த தௌராத் வேதத்தை தன் கண்களால் பார்த்து இது அல்லாஹ்வுடைய வேதம் என்று அந்த பெண்மணி சாட்சி கூறிக்கொண்டே இருப்பார். இது அல்லாஹ்வினுடைய வேதம் என்பதாக அந்த பெண்மணி ஒவ்வொரு நேரமும் சொல்லிக்கொண்டே இருப்பாரே தவிர வேறு எந்த ஒரு பெரிதான அமலும் அந்த பெண்மணி செய்ததாக நாங்கள் பார்த்ததில்லை என்று சொன்னதும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தௌராத் வேதம் மூசா நபிக்கு கொடுக்கப்பட்ட தௌராத் வேதம். ஆனால் இன்று அந்த தௌராத் வேதம் அப்படியே மாற்றப்பட்டு விட்டது. ஆனால் மாற்றப்படாமல் இருப்பதற்கு முன்னதாக இது அல்லாஹ்வுடைய வேதம் என்று கண்களால் பார்த்து சொன்னதற்காகவே அல்லாஹ் அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்று சொன்னால், கியாமத் நாள் வரை அழியாமல் இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை பார்த்தால் சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்காமல் எப்படி இருப்பான்? குர்ஆனை பார்த்தாலே சொர்க்கம் என்பார் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை பார்த்தாலே சொர்க்கம் என்றால் அந்த குர்ஆனை பார்த்து ஓதினால் என்ன நன்மை? குர்ஆனை பார்த்தாலே சொர்க்கம் நாங்க ரசூலா. ஆனால் குர்ஆனை பார்த்து ஓதுறோம், ஓதும் போது அதற்குண்டான நன்மை என்ன கிடைக்கும் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு மனிதர் குர்ஆனில் விழுந்து ஒரே ஒரு எழுத்தை உச்சரிக்கின்றாரோ அவருக்கு 10 நன்மை நாங்க ரசூலா. ஒரே ஒரு எழுத்தை சொன்னால் 10 நன்மை என்று சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு விளக்கம் கொடுக்கின்ற பொழுது, அலிஃபுன் ஹர்ஃபுன் லாமுன் ஹர்ஃபுன் மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் என்பது தனி எழுத்து, லாம் என்பது தனி எழுத்து, மீம் என்பது தனி எழுத்து. அலிஃப் லாம் மீம் என்று ஓதினால் 10 நன்மை அல்ல, அந்த அலிஃப் லாம் மீம் என்பது 3 எழுத்து இருக்கின்றது. அதில் அலிஃப் என்று உச்சரித்தால் 10 நன்மை, லாம் என்று உச்சரித்தால் 10 நன்மை, மீம் என்று உச்சரித்தால் 10 நன்மை. அந்த 3 எழுத்தையும் சேர்த்து அல்லாஹ் 30 நன்மையாக கொடுக்கிறான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்று நம்முடைய பிள்ளைகள் மதரசாவிற்கு வருகின்ற பொழுது சொர்க்கத்தையும் நன்மையையும் தேடி மதரசாவுக்கு வராங்க. நம்முடைய பிள்ளைங்க மதரசாவுக்கு வருகின்ற பொழுது சொர்க்கத்தையும் நன்மையையும் தேடி மதரசாவிற்கு வருகின்றார்கள். மதரசாவில் இருந்து குர்ஆனை கண்கூடாக பார்த்து அந்த குர்ஆனை ஓதி சொர்க்கத்தையும் நன்மையையும் பெற்று வீட்டிற்கு செல்லக்கூடிய பல பள்ளிகளில் மதரசாவை நாம் பார்க்கின்றோம். பள்ளிக்கு வருகின்ற பொழுது, மதரசாவிற்கு வருகின்ற பொழுது சொர்க்கத்தையும் நாடி வருகிறார்கள், நன்மையும் நாடி வருகின்றார்கள். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1000 எழுத்து அந்த குழந்தைகள் குர்ஆனில் இருந்து ஓதி உச்சரிக்கின்ற பொழுது, அந்த குழந்தைகள் வீட்டிற்கு செல்கின்ற பொழுது 10,000 நன்மைகளையும் சொர்க்கத்தையும் பெற்று நம்முடைய பிள்ளைகள் வீட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்முடைய பிள்ளைகளுக்கு மதரசாவிலிருந்து குர்ஆனை ஓதி நன்மைகளையும் சொர்க்கத்தையும் பெற்று செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியசாலிகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய குழந்தைகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். குர்ஆனை ஓதி அந்த குர்ஆன் பிரகாரம் அமல் செய்கின்ற பொழுது அதற்குண்டான நன்மைகளும் கூலிகளும் இன்னும் அதிகரிக்கப்படுகின்றது. ஒரு மனிதன் குர்ஆனை மனனம் செய்துவிட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா இல்மும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா கல்வியையும் அந்த மனிதன், அந்த குழந்தை அடைந்து கொள்கிறான் என்பதாக பல நிகழ்வுகளின் மூலமாக நாம் பார்க்கலாம். அதாவது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன், அன்று வாழ்ந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன், அந்த மன்னனினுடைய அவையில் ஒரு 9 வயது சிறுவன், குர்ஆனை மனனம் செய்த ஒரு 9 வயது சிறுவன் அந்த இடத்தில் நிற்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த 9 வயது சிறுவன் மன்னனை பார்த்து கூறுகின்றான், ஹஜ்ஜாஜே, இந்த சிம்மாசனம் உனக்கு நிரந்தரம் கிடையாது. உனக்கு முன்பு இருந்த உன்னுடைய தந்தையும் இந்த சிம்மாசனத்தில் தான் இருந்தார், உன்னுடைய தந்தையினுடைய தந்தையும் இந்த சிம்மாசனத்தில் தான் இருந்தார். ஆனால் இன்று அவர்கள் மனிதர்களுடைய கால் படக்கூடிய மண்ணுக்கு கீழ் அவர்கள் புதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நீயும் ஒரு நாள் அந்த இடத்தில் தான் புதைக்கப்படுவாய் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் ஹஜ்ஜாஜ் என்பதாக மன்னரை பார்த்து ஒரு 9 வயது சிறுவன் கூறிய காட்சி ஹஜ்ஜாஜுக்கு ரொம்ப ஆச்சரியம். மன்னரை பார்த்து கூறியதும் அவையில் உள்ள எல்லோரும் அமைதியாக இருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த மன்னர் கேட்கின்றார், ஹஃபில்த குர்ஆன், குர்ஆனை நீ பாதுகாத்து வைத்திருக்கின்றாயா? ஹஃபீலா என்றால் பாதுகாத்தான் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு ஹாஃபில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாஃபில் அப்படின்னா பாதுகாக்கக்கூடியவன், குர்ஆனை பாதுகாக்கக்கூடியவன் என்பதாக சொல்லுவாங்க. அதனால குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு ஹாஃபில் பெயர் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ஹஜ்ஜாஜ் அந்த சின்ன குழந்தையை பார்த்து, அந்த 9 வயது சிறுவனை பார்த்து கேட்கின்றார், ஹஃபில்த குர்ஆன், குர்ஆனை நீ பாதுகாத்து வைத்திருக்கின்றாய் என்று கேட்டதும் அந்த சிறுவன் சொன்னான், குர்ஆன் என்ன அழிந்தா போய்விட்டது, குர்ஆன் என்ன அழிந்தா போய்விட்டது, அந்த குர்ஆன் ஏற்கனவே பாதுகாக்கப்பட்டுதான் இருக்கின்றது என்பதால் கூறியதும் அதற்கடுத்து அந்த ஹஜ்ஜாஜ் கேட்டான், அஜமானத்தல் குர்ஆன், குர்ஆனை நீ ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றாயா? அப்பொழுது அந்த சிறுவன் சொன்னான், குர்ஆன் என்ன பிரிந்தா இருக்கின்றது, குர்ஆன் ஏற்கனவே ஒன்று சேர்க்கப்பட்டுதான் இருக்கின்றது என்று சொல்கிறான். அந்த ஹஜ்ஜாஜ் மறுபடியும் கேட்கின்ற மன்னர், அஹக்கம்த குர்ஆன், குர்ஆனை வைத்து நீ தீர்ப்பு சொல்கிறாயா? அப்பொழுது அந்த சிறுவன் சொன்னான், குர்ஆனில் ஏற்கனவே தீர்ப்புகள் சொல்லப்பட்டுதான் இருக்கின்றது என்று கூறினான். அப்பொழுது உன்னை நான் எப்படி அழைப்பது என்று கேட்கின்ற பொழுது அந்த சிறுவன் சொன்னான், அஃஅய்தல் குர்ஆன். அஃஅய்த அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை தேக்கி வைத்தல் அர்த்தம். அஃஅய்த அப்படின்னா ஒரு பாத்திரம், ஆழமான பாத்திரம், அந்த ஆழமான பாத்திரத்துல தண்ணீரை தேக்கி வைத்தல் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த சிறுவன் சொல்றான், என்னை பார்த்து நீங்கள் அஃஅய்தல் குர்ஆன், குர்ஆனை நீ தேக்கி வைத்திருக்கிறாயே என்று கேள் ஹஜ்ஜாஜ் என்பதாக அந்த 9 வயது சிறுவன் சொன்னான். கடல் என்பது ஆழமானது, அந்த கடலையும் விட குர்ஆன் என்பது ஆழமானது. அந்த குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய உள்ளம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூறுவான், லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஅய்தஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் கஷியத்தில்லாஹ் வ தில்கல் அம்சாலி நத்ரிபுஹா லின்னாஸி லஅல்லஹும் யதஃபக்கரூன் என்பதாக அல்லாஹ் கூறுவான். என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான், குர்ஆனை நாம் ஒரு மலையின் மீது இறக்கி வைத்தால் அந்த மலை அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு கதறி சொல்லுவான், இறைவா, இந்த குர்ஆனை தாங்குவதற்குண்டான சக்தி என்ற இல்லை, இந்த குர்ஆனை நீ என் மீது இறக்கி வைத்தால், அந்த மலை சொல்லுது, இந்த குர்ஆனை என் மீது நீ இறக்கி வைத்தால் நான் சுக்குநூறாக உடைந்து விடுவேன், இந்த குர்ஆனை தாங்குவதற்குண்டான சக்தி என்னிடத்தில் இல்லை என்பதாக அந்த மலை கூறுவான். ஆனா அந்த குர்ஆனை தாங்குவதற்குண்டான சக்தியே அல்லாஹ் மனிதனுடைய உள்ளத்திற்கு வைத்திருக்கான்.
இன்று ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு குழந்தைகளும் குர்ஆனை தன்னுடைய உள்ளத்தில் சுமந்து கொண்டு, குர்ஆனை தன்னுடைய உள்ளத்தில் பாதுகாத்துக் கொண்டு, குர்ஆனை தன்னுடைய உள்ளத்தில் மனனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த குர்ஆனினுடைய சக்தியை தாங்குவதற்குண்டான அந்த சக்தியை அல்லாஹ் மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதைத்தான் அந்த 9 வயது சிறுவன் சொல்கிறான், அஃபைத்தல் குர்ஆன், குர்ஆனை நான் என்னுடைய உள்ளத்தில் தேக்கி வைத்திருக்கின்றேன். ஒரு பாத்திரம் எப்படி ஆழமாக இருக்குமோ அந்த ஆழத்திற்கு தகுந்தாப்புல தண்ணீர் என்ன செய்யும், அதை தேக்கி வைக்க முடியும். அதே மாதிரி குர்ஆனினுடைய அந்த வார்த்தைகளை, குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களையும், குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு வசனங்களையும் என்னுடைய ஆழமான உள்ளத்தில் நான் தேக்கி வைத்திருக்கிறேன். குர்ஆனை நீ உன்னுடைய உள்ளத்தில் தேக்கி வைத்திருக்கிறாய் என்று கேளு ஹஜ்ஜாஜ் என்பதாக அந்த 9 வயது சிறுவன் ஹஜ்ஜாஜை பார்த்து கேட்டான். இந்த குர்ஆன் என்பது எவ்வளவு முக்கியத்துவம், குர்ஆனுக்கு என்று பல சிறப்புகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். குர்ஆன் என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்பதை நாம் பல நிகழ்வுகளின் மூலமாக, பல இறை நேசர்களின் மூலமாக நாம் குர்ஆனுடைய முக்கியத்துவத்தை நாம் பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இன்று ஒரு சிறைவாசி, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு எந்த அளவுக்கு தகுதியும் அந்தஸ்தும் இருக்கிறது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஒரு சிறைவாசியை விடுதலை செய்வதற்குண்டான தகுதியும் அந்தஸ்தும் ஒரு கவர்னருக்கு உண்டு. ஒரு கவர்னர் அவர் என்னதான் பாவம் செஞ்சிருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவம் செய்தாலும் அந்த தண்டனை இல்லாமல் அந்த மனிதன் சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவதற்குண்டான சக்தியும் அந்த அந்தஸ்தையும் ஒரு கவர்னருக்கு இருக்கு, அப்படித்தானே? ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன், ஒரு குழந்தை குர்ஆனை மனனம் செய்துவிட்டது என்று சொன்னால் அந்த சிறுவன் நரகத்தில் உள்ள 10 நரகவாசிகளை விடுதலை செய்து சொர்க்கத்திற்கு நுழைய வைக்கின்ற அந்தஸ்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை மனனம் செய்த சிறுவர்களுக்கு, மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு கவர்னரால இந்த உலகத்தில் இருந்து சிறையிலிருந்து வெளியே தான் கொண்டு வர முடியும். ஆனால் குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபில் நரகத்தில் நரகத்தில் வேதனை செய்யப்படுகின்ற 10 நரகவாதிகளை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல முடியும் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டும் இல்லாமல் இமாம் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஒரு மன்னர். அந்த மன்னருடைய மகன் தன்னுடைய தந்தை அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட அந்த சந்தோஷத்துல வந்து சொல்றாரு, தந்தையே, உங்களுடைய பேரன் ஹாஃபிஸாகிவிட்டான், உங்களுடைய பேரன் குர்ஆனை மனனம் செய்து விட்டான் என்பதாக அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மகன் தன்னுடைய தந்தையிட்ட வந்து கூறுறாரு. ஆனா அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு சந்தோஷமே இல்லை. மகனுக்கு ஒரே ஆச்சரியம், பேரன் ஹாஃபிஸ் ஆகிட்டான், அந்த விஷயத்தை சொல்லும்போது சந்தோஷப்படணும், ஆனா உங்களுடைய முகத்துல சந்தோஷமே இல்லையே அப்படின்னு கேட்கின்ற பொழுது அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், உன்னுடைய மகன் தான் ஹாஃபிஸாக இருக்கின்றார். நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் எல்லோரும் இருக்கின்ற பொழுது உன்னுடைய மகன் ஹாஃபிஸாக இருக்கின்றான். அந்த நேரத்தில் உன்னுடைய மகனுக்கு முன்னால் இருந்து கொண்டு இந்த பிள்ளை ஹாஃபிஸாக இருக்கின்றார், இந்த ஹாஃபிலுடைய தந்தை யார் என்றுதான் கேட்பானே தவிர இந்த ஹாஃபிலுடைய தாத்தா யார் என்பதாக அல்லாஹ் கேட்க மாட்டான். இந்த ஹாஃபிலுடைய தந்தை யார் என்றுதான் கேட்பானே தவிர இந்த அல்லாஹ் என்னை நாளை மறுமையில் மஹ்ஷரில் வைத்து உன்னுடைய மகனை வைத்து அல்லாஹ் என்ன கேட்க மாட்டான். உன்னை தான் அழைத்து தங்க கிரீடத்தை வைத்து அல்லாஹ் உன்னை அழகு பார்ப்பான் என்பதாக இமாம் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். சொன்னதும் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மகன் 2 வருடம் அரண்மனையில் இருந்து கொண்டு தனிமையில் இருந்து குர்ஆனை மனனம் செய்து தன்னுடைய தந்தை அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் வந்து, தந்தையே, உங்களுடைய மகனான நானும் ஹாஃபிலாக ஆகிவிட்டேன், நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கும் அந்த கிரீடத்தை கொடுத்து அந்த கிரீடத்தை உங்களுடைய தலையில் அல்லாஹ் வைத்து நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களையும் அழகு பார்ப்பானே என்று சந்தோஷத்தோடு சொன்னதும் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு சந்தோஷம். கண்ணியமானவர்களே, நம்முடைய பிள்ளைகள் குர்ஆனை ஓதி அந்த குர்ஆனை மனனம் செய்தது விட்டது என்றால் அந்த குழந்தைக்கும் எப்படி நன்மை கிடைக்கின்றதோ அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் நாம் நரகத்திற்கே சென்றால், நமது அல்லாஹ் காப்பாற்றணும், நாம் நரகத்திற்கே சென்றாலும் அல்லாஹ் அந்த குழந்தையின் மூலம் நம்முடைய பிள்ளை ஹாஃபிலாக இருக்கின்றார், அதன் மூலமாக வைத்து நரகத்திலிருந்து விடுதலை செய்து நம்முடைய சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வது மட்டும் இல்லாமல் சொர்க்கத்தில் வைத்து இந்த ஹாஃபிலுடைய தந்தையை அழைத்து அல்லாஹ் தங்க கிரீடத்தை வைத்து எல்லோருக்கும் மத்தியில் வைத்து அல்லாஹ் அழகு பார்ப்பான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹாஃபிலுடைய அந்தஸ்து மட்டும் இல்லாமல் அந்த ஹாஃபிலுடைய தந்தையினுடைய அந்தஸ்தையும் அந்த ஹாஃபிலுடைய குடும்பத்தினுடைய அந்தஸ்தையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்த்தி வைத்திருக்கின்றார்கள். இறுதியாக ஒரே ஒரு விஷயம், அதாவது துருக்கி நாட்டில் நடந்த ஒரு நிகழ்வு, இது நடந்த ஒரு 4 வருஷம் இருக்கும். 4 வருஷத்துக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு. அதாவது ஒரு சின்ன குழந்தை சிறுமி ஒரு நோயினால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறாங்க. மருத்துவர்களும் சிகிச்சை செஞ்சு பார்க்குறாங்க, ஆனா அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல. மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, உங்களுடைய பிள்ளை வந்து 1 மாசம் இல்லை 2 மாசம் தான் உயிரோட இருக்கும், அதுக்கடுத்து ஒஃபாத்தாயிரம்னு சொல்லுவோம். சரி, இருந்தாலும் 1 மாசம் 2 மாசம் வாழ்றோம். அந்த ஒரு மாசத்துல அந்த குழந்தை குர்ஆன் அப்படியே ஓதிக்கிட்டே இருக்கு. அந்த குழந்தை அந்த குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கு. 1 மாசம் ஓதுது, 2 மாசம் ஓதுது, 1 வருஷம் ஓதுது, 2வது வருஷம் ஓதிக்கிட்டே இருக்கு. 3வது வருஷத்துல அந்த குழந்தை ஹாஃபில் ஆயிடுச்சு. அந்த குழந்தை, அந்த சிறுமி 3வது வருடத்தில் ஹாஃபிஸாக ஆகி அந்த குழந்தையினுடைய நோயிலிருந்து அல்லாஹ் முழு ஷிஃபாயும் கொடுத்தான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்ற பொழுது வனஸில் மினல் குர்ஆனி மாஹு ஷிஃபா, குர்ஆனில் ஷிஃபா இருக்கிறது என்பதாக அல்லாஹ் பல இடங்களில் குர்ஆன் என்பது நோயிலிருந்து ஷிஃபா தருகிறது என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் கூறுகின்றான். நமக்கு நோய் ஏற்படுகின்ற பொழுது, நம்முடைய குடும்பத்தில் யாருக்காவது நோய் ஏற்படுகிறது என்று சொன்னால், நாம் எந்த அளவுக்கு குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதுகின்றோமோ அது மரணத்தினுடைய இறுதியில் இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனின் மூலமாக அந்த நோயிலிருந்து அல்லாஹ் நமக்கு ஷிஃபாவை தருகிறான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, நாம் குர்ஆனை அதிகம் ஓத வேண்டும். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகள் குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதி ஒரு ஹாஃபிஸாக ஆவதற்குண்டான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் மூலமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் தர வேண்டும். வல்ல ரஹ்மான் குர்ஆனை அதிகம் ஓதி அதற்குண்டான நன்மைகளையும் அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததியினர்களுக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.